வணக்கம். Astro Tamil Leo Leo M Sivaraman. இன்றைய ராசி பலன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்க. நம்ம போடுற எல்லா வீடியோவும் வந்திருக்கோம், எல்லா வீடியோவும் பார்த்து மகிழுங்க. ஸ்ட்ரைட்டாக ராசி மண்டலத்துக்கு போயிடலாங்க. இன்றைக்கி ராசி மண்டலத்தில் கிரகத்தோட நிலவரம் கடகத்தில் குரு இருக்காங்க, சிம்மத்தில் கேது, சுக்கிரன் துலாம், விருச்சகத்தில் புதன், சூரியன், செவ்வாய், ராகு கும்பத்தில் இருக்கார், சனீஸ்வரன் மீனத்தில் இருக்கார். இன்றைக்கி சந்திராஷ்டமம் நம்ம மீன ராசிக்குங்க. ஸ்ட்ரைட்டாக நம்ம இப்போ ராசி பலனுக்கு போயிடுவோங்க. வணக்கம் மேஷ ராசி அன்பர்களே, உற்சாகமும் வெற்றியும் நிறைந்த நாளாக இன்று அமையும். மனதில் இருந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவான சிந்தனையோடு செயல்படுவீர்கள். உங்கள் உழைப்பின் நல்ல பலன் காத்திருக்கிறது. குடும்பத்தில் இருந்த சலசலப்புகள் விலகி மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். நிதி நிலைமை சீராக இருக்கும். முதலீடுகளால் லாபம் உண்டாகும். தொழில் ரீதியாக புதிய திட்டங்களுடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். கவனம் தேவை. அவசரமான முடிவெடுப்பதை தவிர்த்து பொறுமையாக நிதானித்து முடிவுகளை எடுக்க வேண்டும். இந்த நாள் நல்ல நாளாக அமைய வாழ்த்துக்கள். என் அருமை ரிஷப ராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாள். பல வழிகளில் பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. செல்வச் செழிப்புகள் குவிப்பதில் உங்கள் கவனம் இருக்கும். பங்குச்சந்தை முதலீடுகளில் லாபத்தை தரக்கூடும். காதல் நிறைவேற்ற பணத்தையோ பொருளையோ அதிகமாக செலவழிப்பீர்கள். இரவு உணவுக்கு திட்டமிடலாம். வேலையில் புதிய நேர்காணல்கள் எதிர்பார்க்கலாம். கடின உழைப்பை பேணுவதன் மூலம் நிர்வாகத்தில் நல்ல பெயரை பெறுவீர்கள். கவனம் தேவை. பண விஷயத்தின் தொடர்பாக குடும்ப உறுப்பினர்களிடம் வாக்குவாதம் ஏற்படாமல் இருக்க பேச்சில் நிதானம் தேவை. இந்த நாள் நல்ல நாளாக அமைய வாழ்த்துக்கள். என் அருமை மிதுன ராசி அன்பர்களே, நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த ஆவண வேலைகள் யாவும் இன்று முடிவுக்கு வரும். இது உங்களுக்கு பெரிய நிம்மதியை கொடுக்கும். இடமாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நிதி நிலைமை ஒட்டுமொத்தமாக நன்றாக இருக்கும். குறிப்பாக கலை மற்றும் எழுத்துத் துறைகளில் ஈடுபடுபவர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட வெற்றி காத்திருக்கிறது.
பேச்சுவார்த்தைகள் மூலம் வேலைகள் வெற்றியாக முடிப்பீர்கள். கவனம் தேவை. அதிகப்படியான செலவுகளை மட்டும் தவிர்ப்பது நல்லது. இந்த நாள் நல்ல நாளாக அமைக்க உங்களுக்கு எல்லா விதமான சௌகரியங்களையும் பெற விஷ்ணு அவதாரத்தை மனதில் நினைத்து தினமும் துளசி தீர்த்தம் குடித்து வர இந்த நாள் மிகவும் நல்ல நாளாக அமையும். உணர்ச்சி பூர்வமான கடகராசி அன்பர்களே, நாளைய தினம் உங்கள் வேலைகளில் கவனம் செலுத்தினால் நல்ல பலன் கிடைக்கும். உணர்ச்சி பூர்வமான குழப்பங்களை நீக்கி நிதானத்துடன் முடிவுகளை எடுப்பீர்கள். நிதி நிலைமை மேம்பட வாய்ப்பு உண்டு. குடும்பத்தில் இருந்த சிறு சிறு பிரச்சனைகள் விலகி சுமூகமான சூழல் நிலவும். உங்கள் மனதிற்கு பிடித்தவர்களை சந்தித்து மகிழ்வீர்கள். ராகுவின் தாக்கம் இருப்பதால் குழப்பங்கள் நீடித்தாலும் அதை திறமையாக சமாளிப்பீர்கள். கவனம் தேவை. அதிகப்படியான உணர்ச்சி வசப்படுவதை தவிர்க்கவும். நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். சிம்ம ராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு கலவையான பலன்கள் கொடுக்கக்கூடிய நாளாக அமையும். சரியான நேரத்தில் பல பணிகளை முடிக்க வேண்டியதால் மன அழுத்தம் இருக்கலாம். திட்டமிட்ட செயல்பாடுகளினால் குழப்பங்கள் ஏற்படும். செயல்படுத்துவதில் குழப்பங்கள் ஏற்படும். சிம்ம ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு மிக்ஸ்டு ரிசல்ட்ஸ், நல்லது கெட்டது கலந்த நாளாக அமையும். நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் ஒவ்வொன்றும் நேர்த்தியாகவும் சரியாகவும் இருக்கும். வேலை பளு அதிகமாக இருப்பதால் மன அழுத்தம் இருக்கலாம். திட்டமிட்டு செயல்பட பழகுங்கள். வருமானத்துக்கு ஏற்றபடி செலவுகள் செய்ய வேண்டும். சமநிலையான அணுகுமுறையை பின்பற்றிய பின்னரே முடிவுகள் எடுப்பது சிறப்பு. குடும்பத்தில் சிறு சிறு கலகலப்பு ஏற்படும். வேலைப்பளு காரணமாக உடல் நலனில் சற்று கவனம் செலுத்த வேண்டிய நாள். இந்த நாள் நல்ல நாளாக அமைய வாழ்த்துக்கள். கன்னி ராசி அன்பர்களே, உங்கள் ராசி சக்கரத்தில் உங்கள் எதிரிகள் வீழ்ச்சி அடைவதை, உங்கள் செல்வாக்கு அதிகரிப்பதையும் காண்பீர்கள். உங்களின் வேலையின் தரத்தை மேம்படுத்த நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும்.
உடல் நோயிலிருந்து மீண்டு வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. நீதிமன்ற வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கும். வேலையில் திட்டமிட்ட வெற்றிகளை அடைவீர்கள். கவனம் தேவை. அதிகமாக பணம் சம்பாதிப்பதற்கான வழிகள் வந்தால் அதை புறக்கணிக்க வேண்டும். உங்களுக்கு இந்த நாள் நல்ல நாளாக அமைய வாழ்த்துக்கள். என் அருமை துலா ராசி அன்பர்களே, நாளைய தினம் பங்குச்சந்தையில் நீங்கள் பணத்தை முதலீடு செய்து மிகவும் லாபம் ஈட்டுவதற்கு வாய்ப்புகள் அதிகம். செலவுகளும் கட்டுப்பாட்டிற்குள் இருக்கும். உங்கள் தனிப்பட்ட நலனில் நீங்கள் கவனம் செலுத்துவீர்கள். அனுபவம் வாய்ந்தவர்களின் வழிகாட்டுதலின் பேரில் திட்டமிட்ட காரியங்களை சிறப்பாக செயல்படுத்த முடியும். குடும்பத்தில் அன்பும் அந்யோன்யமும் நிறைந்திருக்கும். கவனம் தேவை. உணர்ச்சி வசப்பட்டு யாருக்கும் வாக்குறுதிகள் கொடுப்பதை தவிர்க்க வேண்டும். இந்த நாள் நல்ல நாளாக அமைய வாழ்த்துக்கள். விருட்சிக ராசி அன்பர்களே, இன்று உங்கள் வாணிகம் பிஸ்னஸ் நடவடிக்கைகள் ஓரளவு மெதுவாகவே இருக்கும். பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. குடும்ப பதற்றங்களின் தாக்கங்களை உங்கள் தொழிலில் கொண்டு வருவதை அனுமதிக்காதீர்கள். சந்தைப்படுத்துதல் தொடர்பாக பணிகளில் சிறப்பு கவனம் செலுத்தப்பட வேண்டும். தெரியாத நண்பர்களுடன் பண பரிவர்த்தனை செய்வதை தவிர்க்க வேண்டும். கவனம் தேவை. பணம் தொடர்பான விஷயங்களில் அதிக கவனத்துடன் இருக்க வேண்டும். இந்த நாள் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். தனுசு ராசி அன்பர்களே, நிதி ரீதியான இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல நாளாக அமையும். உங்கள் செலவினங்களில் கவனமாக இருப்பது அவசியம். பொது விவகாரங்கள் மற்றும் சமூக தொடர்புகளை அதிகரிப்பதில் உங்கள் கவனம் செலுத்துவீர்கள். இன்று ஒரு முக்கிய முடிவை நீங்கள் எடுக்க வேண்டி இருக்கும். மிகவும் சிந்தித்து எடுக்க வேண்டும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தங்கள் இலக்குகளை அடைவார்கள். கவனம் தேவை. உங்கள் திட்டங்களை சரியாக செயல்படுத்துவதில் சற்று கூடுதல் கவனம் தேவை. இந்த நாள் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மகர ராசி அன்பர்களே, இன்று நீங்கள் உங்கள் குடும்பத்தினருடன் அதிக நேரம் செலவழிப்பீர்கள். இது உங்கள் மன அழுத்தத்திலிருந்து ஒரு நல்ல நிவாரணமாக இருக்கும். நிதி நிலைமை சாதகமாக இருக்கும். உங்கள் கடன்களை அடைக்க இது ஒரு நல்ல வாய்ப்பு.
வேலையில் அதிகாரிகளிடமிருந்து பாராட்டுகளை பெறுவீர்கள். கேதுவின் அருள் இருப்பதால் ஆன்மீக நாட்டங்கள் மேலோங்கும். கவனம் தேவை. வாகனத்தை ஓட்டும் போது மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இந்த நாள் நல்ல நாளாக அமைய வாழ்த்துக்கள். என் அருமை மீனராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சந்திராஷ்டமம் நாளாக அமைந்திருப்பதால் நீராகாரத்தை அதிகமாக எடுத்துக்கொள்ளவும். கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. இந்த நாள் நல்ல நாளாக அமைய சந்திராஷ்டமத்தை மனதில் வைத்துக்கொண்டு மனக்குழப்பம் ஏற்படாமல் முக்கியமான முடிவுகளை எடுக்கும்போது சீர்தூக்கி பார்த்து முடிவெடுக்க வேண்டும். புதிய முயற்சிகளை தொடங்குவதற்கு முன் ஒரு முறைக்கு இருமுறை பரிசீலனை செய்ய வேண்டும். சக ஊழியர்களுடனோ அல்லது வீட்டில் உள்ளவர்களிடமோ வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. உங்கள் அன்றாட பணிகளை கூட கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். சந்திராஷ்டமம் எச்சரிக்கை இருப்பதால் பொறுப்புகளுடன் கையெழுத்திடவும். ஆன்மீகத்தில் ஈடுபட்டு மன அமைதியை அதிகப்படுத்தவும். இந்த நாள் நல்ல நாளாக அமைய வாழ்த்துக்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. எல்லா வீடியோவும் கிடைக்கும். நன்றி. Thank you.